வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:18 வரை சதயம், பிறகு பூரட்டாதி. இன்றைய திதி காலை 7:32 வரை சப்தமி, பிறகு அஷ்டமி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று மைத்துலாஷ்டமி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் ஆயில்யம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கும் லாபஸ்தானத்துல தான் இருக்கு. இருந்தாலும் காலை பொழுதுல ராகுவோட நட்சத்திரத்திலையும் பிறகு குருவோட நட்சத்திரத்திலையும் இருக்குதுங்க. குரு ராசிக்கு 2வது இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. பொருளாதார சிக்கல்களெல்லாம் விலகும். உங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான பண உதவிகள் கிடைக்கும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். உங்களோட முக்கியமான விஷயங்களுக்கு மூத்த உடன்பிறப்பின் உதவி இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு இன்னைக்கு இஷ்டப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்க விரும்புற மாதிரி நல்லபடியா நடக்குங்க. சில்லறை வியாபாரம் செய்யறவங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிலருக்கு நண்பர்களால பெரிய அளவு பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வருங்க. எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமையும் தைரியமும் உங்ககிட்ட இருக்கும். பணப்புழக்கமெல்லாம் சரளமாகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மனசை போட்டு இன்னைக்கு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. வேண்டாத சிந்தனைகள் எல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டு மூட் அவுட் ஆகி மூலையில உட்காந்துக்கிருவீங்க. பொறுமையா யோசிச்சு செயல்படுறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மனசுல நல்ல உற்சாகமா இருக்கும். குடும்பத்துல நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு போய் பொழுது கழிக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு. உங்களுடைய தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல காலையில ராகுவோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல குரு பகவானோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. ராசியிலேயே குரு பகவான் இருந்து ராசி அதிபதி சுக்கிரனை பார்க்கறதுனால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. சில பேரு உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும், நிறைய தான தர்மங்கள் செய்வாங்க. ஆனா வலது கை கொடுக்கறது இடது கை கூட தெரியாம பாத்துக்கிருவாங்க. அவங்களுக்கு புகழ்ச்சிங்கிறது பிடிக்காது. அந்த குணம் உள்ளவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. பெண்களுக்கு சிரமத்தை பார்க்காம வேலை செய்வீங்க. பொறுப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. தொழில்ல இருந்த மந்த நிலையெல்லாம் மாறும். மாணவர்களுக்கு கலைத்துறையில நாட்டத்தை கொடுக்குங்க. இசைக்கல்லூரியில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல முன்னேற்றமும் உயர்வும் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ரொம்ப லேசா இருக்குங்க. இன்னும் புரியாத சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் தன்னால பூர்த்தி அடைகிறத பார்த்து உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணு வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்கினீங்கன்னா சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள்ல கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் வரலாங்க. கோபத்தால சில தவறுகள் நேரக்கூட வாய்ப்பு இருக்கு. பொறுமையா இருங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. அன்றாட வாழ்க்கைக்கு ஒன்னும் பிரச்சனை இருக்காதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க நினைச்ச காரியம் இன்னைக்கு நினைச்ச மாதிரி வெற்றி அடையுங்க. செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் ஓரளவு லாபத்தை பார்க்கலாம். குடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா தான் இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ரெண்டாவது வீட்டு அதிபதியான சந்திரன் இன்னைக்கு 9வது இடமான பாகியஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்திலையும் குருவோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு இன்னைக்கு அதற்குரிய சந்தர்ப்பங்கள் அல்லது அதற்குரிய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விசா சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் நல்லபடியா முடியும். சிலருக்கு பங்காளி சண்டைகள் இருந்துச்சுன்னா அது இன்னைக்கு ஒரு நியாயமான தீர்வுக்கு வருங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாம் விலகும். இன்னைக்கு ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர் அல்லது உறவினர்கிட்ட தேவையில்லாம மனஸ்தாபம் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. விரோதத்தை வளர்த்துக்காதீங்க.
மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுக்கு எந்த குறையும் இல்லைங்க. உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நண்பர்களால சிலருக்கு பாராட்டு கௌரவம் கிடைக்கும். நிலுவையில இருந்த பணம் கைக்கு கிடைக்கும். பண விவகாரங்கள் செய்யறதுக்கு இன்னைக்கு நல்ல நாளா தான் இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபடுங்க. உங்களுடைய காரியங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். இன்னைக்கு ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கும். உறவுங்க கிட்ட நண்பர்கள் கிட்ட எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா நடந்துக்கிருவீங்க. பொருளாதார பிரச்சனை எதுவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க காலை பொழுதை விட மத்தியானத்துக்கு எந்த முயற்சியும் செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. புது அனுபவங்கள் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கௌரவம் இருக்கும். அந்த கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. தொழில்ல வேலையாட்களோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருங்க. எல்லாத்தையும் பொறுமையா சமாளிக்கணும். தொழில்ல அதிகமான நம்பிக்கை வைக்காதீங்க. இன்னைக்கு தெரியாத ஒருத்தங்க கிட்ட நம்பிக்கை வச்சு பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கு. எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருங்க. தொழில்ல எந்த பிரச்சனையும் இருக்காது, வழக்கம் போல நடக்கும். புதிய முயற்சிகளை மாத்திரம் தவிர்க்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு பேசவே தயங்குவீங்க. தடுமாற்றம் அதிகமா இருக்குங்க. பண விவகாரங்களை கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய சூழல்கள்லாம் இருக்கும். மனசுல தைரிய குறைவு இருக்கும். மாணவர்களுக்கு தேவையில்லாத அடுத்த விஷயங்கள்ல தலையிட்டு பிரச்சனைகளை நீங்க வளர்த்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் பிரச்சனை பெருசா வந்தாலும் உங்களுக்கு அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைச்சிருங்க. பண பிரச்சனை இருக்காது. யாருடைய பணமாவது உங்க கையில இருக்கும். உங்க கௌரவத்துக்கு ஒண்ணும் குறை இருக்காது. மனசுல உற்சாகம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் உங்களுக்கு தான் அதிகமா இருக்கு. அதனால நீங்க எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்கணும். மனசு தேவையில்லாம சஞ்சலப்படும். பண விவகாரங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சும்மா வாழ்க்கை துணையோட தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை ஈடுபடாதீங்க. முணுமுணுக்காதீங்க. எதையுமே மனசு விட்டு பேசுங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போங்க. காசு விஷயங்கள்ல கவனமா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 8.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால உடல்ல கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். இன்னும் ஒரு 3 மாசம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா அப்புறம் கூட அஷ்டம சனி வர்றதுனால பிரயாணங்கள்ல கவனத்தோட தாங்க இருக்கணும். குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு பகவான் பார்க்கறதுனால குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கணவர்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. இருந்தாலும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு என்ன செய்யறதா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க. எதையுமே யோசிச்சு செய்யுங்க. கல்வியில சிறு சிறு தடைகள் இருக்கதாங்க செய்யும். முயற்சியை கைவிடாதீங்க. மக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா பலனை கொடுக்கக்கூடிய நாளாதாங்க இருக்கு. பைனான்ஸ் பிரச்சனை எதுவும் இருக்காது. உங்க பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல ஏற்றமான நாளா இருக்குது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபடுங்க. சாதாரணமா நீங்க பேசுறது கூட இன்னைக்கு அடுத்தவங்களால தவறா புரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்கிறதுனால குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். உங்க மனசுலயும் ஏதோ ஒரு அலுப்பு இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காதுங்க. நீங்க செய்ய நினைச்சது என்னவா இருந்தாலும் அதை மனம் போல செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இருக்காது. ஒரு நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல சாதகஸ்தானத்துல இருக்குதுங்க. குருவோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. மனசுல இருந்த தயக்கமும் தடைகளும் விலகக்கூடிய அமைப்பு இருக்குது. என்னதான் நடந்துருது, நம்ம முயற்சி செய்யறத செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு எதுக்குமே ஒரு துணிவான முடிவு எடுக்க இன்னைக்கு தயங்க மாட்டீங்க. காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். முன்னேற்ற பாதையில செல்லக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பெண்களுக்கு கடன்களை அடைச்ச சிலர் நிம்மதி அடைவீங்க. சிலர் புதிய கடன்கள் தேவைகளுக்கு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வருமானம் வழக்கம் போல இருக்கும். மாணவர்களுக்கு சோதனைகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதனைகளா மாறுங்க. நீங்க எதுக்கு முயன்றீங்கன்னாலும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி நிச்சயம். உத்திர நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குங்க. சிறப்பா முடியும். உங்களுடைய மனக்கலக்கங்கள் தீரும். உடல்லையும் நல்ல உற்சாகமான நிலை இருக்கும். நாள்பட்ட வியாதிகள்ல பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு உடல்நிலை தேறி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குங்க. சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் அதிகமா இருக்குங்க. அதெல்லாம் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையில இருப்பீங்க.
குடும்பத்தாருக்கிட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா இருங்க. வேலையில கொஞ்சம் கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொடுக்கல் வாங்கலுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். பணம் காசெல்லாம் கையில புரளும். பொருளாதாரத்துல இருந்த தடைகள் விலகும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தொழில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மெரூன். அதிர்ஷ்ட எண் 5 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல சந்திரன் குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், குரு பகவான் 2வது இடமான தனஸ்தானத்தை பாக்குறதும் சிறப்பு. லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில இங்கிட்டு இருக்கிறத அங்கிட்டு போட்டு, அங்கிட்டு இருக்கிறத இங்கிட்டு போட்டு சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல இருந்த சிக்கல்கள்லாம் விலகும். குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் எதுவும் இல்லாம ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு நீங்க செய்ய நினைச்ச விஷயங்கள் உடனே செய்ய முடியாம சில விஷயங்கள் உங்களுக்கு தாமதப்படலாங்க. வீட்டுக்கு விருந்தினர் வந்து அவங்கள உபசரிக்கிற சூழ்நிலையில நீங்க செய்ய நினைச்ச காரியத்துக்கு கொஞ்சம் தடை வரலாம். அதனால பொறுமையா இருங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தேர்ச்சி விகிதம் எல்லாம் அதிகமா தான் இருக்கும். ஆனா உங்களுடைய முயற்சிகள் அதிகமாக இருக்க வேண்டிய சூழல்ல இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நான் இதை செஞ்சு கொடுத்துறேன் அதை செஞ்சு கொடுத்துறேன்னு யாருக்கிட்டையாவது தேவையில்லாம வாக்குறுதி கொடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அதை ஓரளவாவது நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியம் வெற்றியா முடியுங்க. மனசுல நினைச்ச விஷயத்த உடனே செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்கு. ரொம்ப பொறுமையா நடந்துக்கிருவீங்க. சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படும். பிரயாணங்களும் நன்மை கொடுக்கும். மனசுல ஒரு விதமான தெளிவு இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிரிகள் உங்களை பார்த்த உடனே விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருமே வழிய வந்து உங்கள்கிட்ட வம்பு செய்ய மாட்டாங்க. உடல்நிலையில ரொம்ப அக்கறையோட இருப்பீங்க. குடும்பத்தார் மீதும் அதிக கவனம் செலுத்துவீங்க. சிலருக்கு நண்பர்களால உதவியும் ஆதாயமும் இருக்குதுங்க. செல்வம் செல்வாக்கு உயரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல குருவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு ராசியை பார்க்கிறதும் சிறப்பு.
அலைச்சல்கள் அதிகமாக இருக்குங்க. குடும்பத்துல தேவையில்லாத மன குழப்பம் இருக்கும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் சிலருக்கு வரலாம். வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிலருக்கு வாகன பழுதுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையில வழக்கம் போல இருக்குங்க. பெண்களுக்கு பிள்ளைகளால சிலருக்கு தொல்லைகள் அல்லது வாழ்க்கை துணை மூலமா சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு கல்விக்காக அதிகமாக உழைக்கக்கூடிய கட்டாயத்துல இருப்பீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. படிப்புல கவனத்தை செலுத்துங்க. விசாக நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல இன்னைக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. நீங்க எடுத்த காரியங்கள்ல மாத்திரம் கொஞ்சம் திடீர் திடீர்னு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன்கள் தொல்லை எதுவும் இருக்காது. மனசு ஒரு நிலையில இல்லாத சூழல் சிலருக்கு இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்க எடுத்த காரியத்தை எந்த ஒரு தாமதமும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்களுக்காக உதவி செய்வீங்க. உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினரால தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல உற்சாகம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். சோர்வா இருப்பீங்க. தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். யாருக்கிட்டையும் எரிஞ்சு விழுகாதீங்க. தன்மையா பேசுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல காலை பொழுதுல ராகுவோட நட்சத்திரத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசி அதிபதியான குருவோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறது சிறப்பு. எடுத்த முயற்சிகள்ல முழுமையா நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய கவலைகள் தீரும். கனவுகள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படலாம் அல்லது வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வருமானம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உடன்பிறப்புகள் இன்னைக்கு உதவியா இருப்பாங்க. இளைய சகோதரர்களால நன்மைகள் உண்டாகுங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல ஏற்பட்ட பயம் விலகும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. உங்க பேச்சுல ஒரு பக்குவம் இருக்கும். பேச்சாலேயே அடுத்தவங்களை கவர்வீங்க. உங்களோட கருத்துக்கு மாற்று கருத்து எதுவுமே இருக்காதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு பதட்டமான நிலை இருக்குங்க. மனசுல பலவிதமான எண்ணங்கள் உங்களை அலக்களிக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவான முடிவு எடுக்க திணறுவீங்க.
வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பத்தை தவிர்க்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பணம் பல வழிகள்ல வரும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்துல சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்திலையும் குருவோட நட்சத்திரத்திலையும் இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. வரவுக்கேத்த செலவு இருக்குங்க. மனசுல இருந்த வீண் கலக்கங்களும் மனக்குழப்பங்களும் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களை யாராவது ஏமாற்றுவாங்களோங்கிற சந்தேகம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. உறவினர்களை அனுசரிச்சு போறது நல்லதுங்க. சகோதர வழியில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. பணம் காசுக்கு குறை இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்தார அனுசரிச்சு போறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க ரொம்ப எஃபர்ட் போட வேண்டிய நிலை இருக்குங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப கவனத்தோட ஒரு ஒரு காயவும் நகர்த்துவீங்க. கவனத்தோட செயல்பட்டு காரியத்தை கச்சிதமா முடிப்பீங்க. உங்க முயற்சியில இருந்து எந்த ஒரு விஷயத்திலையும் பின்வாங்க மாட்டீங்க. அதுக்கு தகுந்த நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட போங்க. ரோட்ல எல்லாம் மழை வந்து பள்ளமா கிடக்குது, பார்த்து போகணுங்க. எதிர்பார்த்த பணவரவுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனா விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் அக்கறையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல சந்தோஷம் அதிகமா இருக்கும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு கிடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்க மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் எந்த குறையும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராகுவோட நட்சத்திரத்திலையும் குருவோட நட்சத்திரத்திலையும் இருக்கிறதும், இரண்டாம் வீட்டு அதிபதியான குரு பகவானோட இடத்துல ராகு இருக்கிறதும் சிறப்பு. மனசுல நல்ல எண்ணங்களும் உதவி மனப்பான்மையும் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. என்னதான் சனி பகவான் ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருந்தாலும் ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்கிறதுனால உடல்ல ஒரு நேரம் இருந்த சுறுசுறுப்பு இன்னொரு நேரம் இருக்காதுங்க. எதுலையுமே சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். மந்த நிலை இருக்கதாங்க செய்யும். நீங்க என்னதான் நல்ல மனசோட எந்த விஷயத்த செஞ்சாலும் நல்ல பேரு மாத்திரம் எடுக்க முடியாது. எந்த விஷயத்தையும் பொறுமையோட கையாளணும். பெண்களுக்கு ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே கவனத்தோட இருக்கணுங்க. உறவினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போங்க. பொறுமையா இருங்க. காசு விஷயத்துல கவனத்தோட இருங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. தொழில்லையும் எந்த தொய்வு நிலையும் இல்லாம லாபகரமா நடக்கும். சிலருக்கு விவசாய பொருட்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல வரவேற்பு கிடைக்குங்க. அரசாங்க ஆதரவு கூட இருக்கும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சிலர் ஆடைகள் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சில விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. எதுலையுமே எச்சரிக்கையா இருங்க. அன்றாட வாழ்க்கைக்கு எந்த தொல்லையும் இருக்காதுங்க. எதிரிகள்கிட்ட கவனமா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதியான குரு பகவானோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த சிக்கலும் இருக்காதுங்க. பண பிரச்சனைகள்லாம் இல்லாம நல்லபடியா குடும்ப முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல உள்ளவங்களோட வருமானமும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் எல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் அடுத்தவங்க கிட்ட அனுசரிச்சு போறது நல்லதுங்க. உங்களுடைய உடல்நிலையிலையும் கவனமா இருக்கணும். சிலருக்கு ஆரோக்கிய குறைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கவனத்தோட இருங்க. பெண்களுக்கு உங்களுடைய மன குறைகள் எல்லாம் நீங்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. யாரு மூலமாவது உதவிகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த மந்த நிலை மாறுங்க. எதுக்குமே ஒரு முயற்சி தேவைப்படும். கவனத்தோட செயல்பட்டு காரியங்களை கச்சிதமா முடிப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவி பெரிய அளவுல இருக்கும். உங்களுடைய காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகுங்க. வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்கும் அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பொருளாதார சிக்கல்கள் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குது. குடும்பத்தாரோட சந்தோஷமா சுற்றுலா போகக்கூடிய ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. அல்லது கோவில் ஆலய தரிசனம் இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. நீங்க என்னதான் கவனத்தோட இருந்தாலும் சிலர் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழல்கள் இருக்கும். எச்சரிக்கையா இருங்க. பண விஷயங்கள்ல கணக்கு வழக்குகள்ல கரெக்டா இருக்கிறது நல்லதுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.